வணக்கத்துடன் ஆன்ம அன்பன் மயூரி சீத்தாராமன். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, தயவு செய்து கடவுளுக்கு மேலே உள்ள நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. என்ன நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினைப்போம். எல்லாமே ஆண்டவன் சித்தம், இறைவன் சித்தம்னு நினைச்சேன்னு வைங்களாம். எல்லாம் இறைவன் சித்தம்னா அப்போ எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு எடுத்துட வேண்டியதான். ஒருவேளை ஒரு நல்ல காரியத்துக்கு நாம் இறைவனை வணங்கலாம், ஒரு தீய காரியத்துக்கு எப்படி வணங்குறதுன்னா என்ன வரும்? நல்லதோ கெட்டதோ எந்த காரியமாக இருந்தாலும் கடவுளுக்கு மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த செயலை செய்ய போனால் நல்ல காரியமாக இருந்தால் நடக்கும். அதுவே தீய காரியம், அந்த காரியம் நடக்கக்கூடாது அப்படின்னு இருந்தால் இறைவனுக்கு மேலே பாரத்தை போட்டிருந்தா கண்டிப்பாக அந்த காரியம் நடக்காமல் இறைவன் ஏதாவது பண்ணுவார். இப்போது மகாபாரதத்தில் சூதாட்டம் நேரம். அங்கே துரியோதனுடைய அந்த விருந்தினர் மாளிகையில் சகுனிக்கும் தர்மருக்கும் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சூதாட்டம் ஆரம்பிக்க இருக்குது. ஐம்பத்தாறு தேசத்தில் உள்ள மன்னாதி மன்னர்கள், மந்திரிமார்கள், இளவரசர்கள், இப்படி ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே புடைசூழ நிற்கிறார்கள். எல்லாரும் அங்கே இருக்காங்க. இப்போ சூதாட்டம் ஆரம்பிக்க போகுது. அந்த பக்கம் சகுனி, இந்த பக்கம் தர்மர், ரெண்டு பேரும் காய்களை கையில் எடுத்தாச்சு. அந்த நேரத்தில் ஒரு சங்கடமான விஷயம், அந்த விருந்தினர் மாளிகைக்கு முன் வாசல் பக்கம் நுழைவாயில்ல ஒரே ஒருத்தர் கன்னத்துல கையை வச்சுட்டு பாவம் போல நின்றுட்டு இருக்காரு. இப்ப நாரதர் வாரார். அங்க வாசலுக்கு முன்னால நிற்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து இது யாரு அப்படின்னு சொல்லி கிட்ட போறார் நாரதர். போய் பார்க்குறாரு, அங்க நிற்கிறது வேற யாரும் இல்லை, எம்பெருமான் கண்ணபிரான் நின்றுட்டு இருக்காரு. எம்பெருமானே, அங்க உள்ள சூதாட்டம் நடக்க தயாரா இருந்துட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க இருக்காங்க, நீங்க இந்த வாசலுக்கு வெளியே ஏன் இப்படி தனியா நிற்கிறீங்கன்னு நாரதர் கேட்டார். அப்ப கண்ணன் சொன்னார், அங்க வந்திருக்கவங்க சூதாட்டத்தை பார்க்க வந்த விருந்தினர்கள் எல்லாம் அழைப்பு இருந்தது, அழைப்பை ஏற்று வந்தார்கள். ஆனால் என்னை யாரும் அழைக்கவில்லை. ஒருவேளை யாராவது அழைக்க மாட்டார்களா என்ற ஒரு ஆர்வ கோளாறுல வெளியே நின்று கொண்டிருக்கிறேன், அழைக்காமல் நான் எப்படி போக முடியும் அப்படின்னு கண்ணபிரான் சொல்றார். உடனே நாரதர், எம்பெருமானே, சரி கௌரவர்கள் துரியோதனன் கூப்பிடவில்லை, வேண்டாம், பாண்டவர்களுமா உங்களை அழைக்கவில்லை, சூதாட தயாராக நிற்கக்கூடிய தர்மருமா உங்களை நினைக்கவில்லை, அழைக்கவில்லை. உடனே கண்ணன் சொல்ற, யாரும் அழைக்கலப்பா, ஒருவேளை மறந்திருந்தா ஞாபகம் வந்து என்ன கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு நின்றுட்டு இருக்கேன்னார் கண்ணன். நாரதர் சொன்னார், எம்பெருமானே, இந்த விளையாட்டுக்கு நான் வரலை, நீங்க ஏதோ ஒரு நாடகம் ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கும் அழைப்பு மறக்கப்படலாம், தயவு செய்து நான் போயிட்டு வரேன்ட்டு நாரதர் போயிட்டார். சூதாட்டம் நடக்குது, தர்மன் தோத்துட்டார்.
ஆனா அந்த இடத்துல தர்மன் கண்ணபிரானை அழைக்கவில்லை. ஏன்னா சூதாட்டம் இல்லையா, அந்த சூதாட்டத்துக்கு எப்படி கண்ணனை அழைப்பது என்று அழைக்கவில்லை. ஆனால் அந்த சூதாட்டத்திலே தோற்றதின் பேரிலே பாஞ்சாலியின் ஆடையை துச்சாதனன் பற்றி இழுத்த போது அப்ப செய்தி அனுப்புறா பாஞ்சாலி, கண்ணா என் மானத்தை காப்பாற்று அப்படின்னு அலறிய நேரத்திலே கண்ணபிரான் உதவி செய்கிறார். அப்ப கூப்பிட்ட போதே கண்ணபிரான் உதவி செய்கிறார்கள். அதே காரியத்துக்கு தர்மன் கண்ணனுக்கு அழைப்பு கொடுத்திருந்தால் எல்லா சூழ்நிலையிலும் எந்த நேரமும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்ணபிரானிடம் ஆலோசனை கேட்டு கண்ணன் துணையாலேயே காரியமாற்றக்கூடியவர்கள் பாண்டவர்கள். சூதாட்டத்தின் போது தர்மன் அழைக்கவில்லை, எனவே தோற்றான். ஒருவேளை கண்ணபிரானை அழைத்திருந்தால் அந்த சூதாட்டம் நடைபெறாமல் கூட இருந்திருக்கலாம். எனவேதான் நண்பர்களே, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருங்கள், ஹிந்துவோ முஸ்லிய முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்களோ கிறிஸ்தவர்களோ யாராகவும் இருங்கள், எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் வணங்கக்கூடிய கும்பிடக்கூடிய நம்பக்கூடிய இறைவனின் மீது பாரத்தை போட்டு இறை நம்பிக்கையோடு காரியத்தை ஆரம்பிங்கள். கண்டிப்பாக அது வெற்றி பெறும். அது வெற்றி பெறக்கூடாது, தீய காரியம் என்று இருந்தால் அது தடைபடும். எல்லாம் இறைவன் சித்தம். அதனால்தான் எல்லாம் அவன் செயல், எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்குங்கிற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.